அண்ணா
என் அருயிரே, என் கண்ணா, என் கண்ணா, தேவகி
அண்ணா,
தங்கா
தமிழனாரே தங்கள் பாதம், தமிழனாரே தங்கள் பாதம், தன்மையாலோ போற்றி செய்தேன். அண்ணா, ஆசை அன்பு தங்கை ரோகிணி தேவி பாதார கமலத்தில் அநேகம்
தங்கா, அடடா, சபா திரு அம்மா அண்ணன் கிளியாலே
அண்ணா
அழகுள்ள மாமையிலே அண்ணா அண்ணா, அடி அண்ணன் கிளியாலே, அடி அழகுள்ள மாமையிலே, அம்மா அழகுள்ள தங்கா, இந்த தமையனுடைய பாதத்தை பணிதான் நீ என்றுமே நீடுழியாக வாழ வேண்டும்.
தண்ணி தெளிச்சு விட்டே தூங்குறவங்க டே.
அக்கா எங்கம்மா?
என்னத்தா தண்ணி ஊற்றி
இன்னும் தூங்கிறாங்களா? தண்ணி தெளிச்சோம்.
என் தங்கா, என் தங்கா தேவகி
பாதம் போட்டினேன் உங்கள் பாதார விந்தத்தை ஆதாரமாகவே மலர் சாட்டினேன். ஆதார விந்தத்தை பாதாரமாகவே மலர் சாட்டினேன். பாதம் போட்டினேன். உங்கள் பாதார விந்தத்தை ஆதாரமாகவே மலர் சாட்டினேன். மல்லிகை முல்லை மலரதை கொண்டுமே, நான் மல்லிகை முல்லை மலரதை கொண்டுமே நான் பாதத்தில் அண்ணா, உங்கள் தங்கையாக முடியான இந்த தேவகி தேவி நீங்கள் கூட்ட குரலுக்கு தப்பில்லாமல் ஓடி வந்து இந்த உலகத்தில் கண்ணியமாக எத்தனை பூக்கள் இருக்கிறதோ மல்லி கோங்கு இருவாசி பாரதம் கல்யாணம் சொல்ல முடியான பற்பல மலர்களை கொண்டு வந்து அந்த மலர்களை அப்படியே உங்கள் பாதத்தில் கொட்டினால் அழகு தராதிருப்பதற்காக அந்த மலையிலே இருக்கக்கூடிய காம்பரிந்து வீசிவிட்டு அந்த அனைத்து மலர்களையும் உங்கள் பாதத்தில் கொட்டி ஆதாரமாகவே ஆதாரம் தண்ணிலே, ஆதாரமாகவே ஆதாரம் தண்ணிலே
தங்கா. ஆமா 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 ஆமா, ஆ ஆ ஆமாமா, சபாஷ், ஆ ஆ ஆ ஆமா, ஆ சபாஷ்.
இந்த தங்கையாரோ அண்ணா தேவகி தேவி அழைத்து அண்ணா.
தங்கா அட சபா அம்மா அள்ளி மலராலே அம்மா முல்லை மலர் போலே
அள்ளி மலராலே முல்லை மலரை போல,
அம்மா அள்ளி அம்மா அள்ளி அம்மா அள்ளி மலராலே அம்மா முல்லை மலர் போலே
அள்ளி மலராலே முல்லை மலரை போல
அம்மா தங்கமெனிடூடி என்ன தங்கமெனிடூடி
அந்த தங்கை நீரோடி
அம்மா கண்ணு
எனக்கும் ஸ்பைடர் மேனுக்கும் மேட்ச்.
யாருக்கு?
தங்கா தங்கா தேவகி தேவி ரோகிணி தேவி
அண்ணா சொல்லுங்க அண்ணா.
சண்டை
ஓட்ட ஓட்டமாக வந்து இந்த
மண்டேக்கா?
சண்டை.
சபையில பாதம் அணிந்து நீங்கள் இருவருமே
யாருக்கு யாருக்கா?
எனக்கும் ஸ்பைடர் மேனுக்கும்
நீடுமொழியாக வாழ வேண்டும்.
சரி
அது ஃபைட்
என்ன கேம் இது?
அண்ணா, அப்படி இருந்தாலும்
கேம்டா வரும்.
அம்மா அவசரப்படாதீங்க.
அப்பான்னு ஓடிக்கிறாரா?
விளம்பரம் விளம்பரம்
அம்மா உங்களை அழைத்த காரணத்தை கேட்க சொல்றீங்க.
ஓட்டு ரைடரா?
ஓராயிரம் பொறுமா ரெண்டு பேரா கேளுங்க.
அண்ணா
நானே வச்சுக்கிறேன் டேய் இதா.
வாழ்த்தி
நானே வச்சுக்கிறேன்.
தானம்
டேய்
சமயனாரே.
சாத்தலமும் வச்சா போமா?
வாழ்த்தி வாரமளித்த எங்கள் தமையனாரே, எங்கள் தமையனாரே,
அத்தி வாரம் அளித்த தமிழான தமிழான
என்னடா?
வஞ்சாரை வரவழைத்த வஞ்சாரை வரவழைத்த
என்னவோ
அது கிரவுண்ட்.
வஞ்சாரை வரவழைத்த வஞ்சாரை வரவழைத்த தாம் தத்தி தாம் தத்தி தாம் தத்தி
வஞ்சியால் வரவழைத்த செய்தி என்னவோ அண்ணா?
ஆத்தாரை
தங்கா ஆமா
அப்படி இருந்தாலும் எங்கள் தங்கைமார்களையும் இரண்டு பேருமே தாதிமார்களை விடுத்து அழைப்பு கொடுத்த காரணம் என்ன?
உங்க இருவருமே அழைத்த சமாச்சாரம் சொல்ல சொல்றேன்.
சரி
அதானே அம்மா உந்தானை நானே
தானாம் தகரை தானாம் தந்தை தானோ தந்தை
விந்தையாய் தானே
உந்தனை தானே
அம்மா விந்தையாய் தங்கா அம்மா எது கூனை அழைத்தேன் மா எது கூனை அழைத்தேன் மா எது கூனை அழைத்தேன் மா எது கூனை அழைத்தேன் மா எது கூனை அழைத்தேன் எது கூனை அழைத்தேன்
அண்ணா
ஆத்தாரை
தங்கா உங்களை அழைத்த விவரம் கேட்க சொல்றேன்.
அண்ணா சரி.
அந்த கருத்து தானே அம்மா திருமணம் செய்ய
தானா தகரை தானா
ஒரு
திருமணம்
அம்மா திருமணம் செய்ய அம்மா ஒரு மன
ஓது மொழியாது
மொழியாது காது கேளாது. ஆமா காது.
அண்ணா என்ன சொல்றீங்க?
அம்மா உங்களை அழைத்த சமாச்சாரம் எப்படி என்றால், சின்ன சிறு பிள்ளைகளா இருந்து எப்படியே ஒரு வயதுக்கு வந்த பெண் பிள்ளைய வீட்டுல ரொம்ப நாளா வச்சிருக்க கூடாது.
இருந்து சரி. ஆமா.
அதனால வேண்டி திருமண பருவம் உங்களுக்கு வந்து விட்டது.
வேண்டி வந்து விட்டது.
அதனால வேண்டி ஏய்
நாங்க கூட்டி கொடுக்க போறோம். கல்யாணம் பண்ணி கூட்டி அனுப்ப போறோம் சொல்ல வரங்க.
ஏண்டா கூட்டி கொடுக்குதாடா என் தங்கச்சி நான் வர வைக்கப்பா.
கல்யாணம் பண்ணி கூட்டி அனுப்ப போறோம்.
ஏய்
ஆமாங்க.
உன்னை வயசு பொண்ணு இப்போ. எப்படி என்றால் அதனால வேண்டி இருவருக்குமே பருவ பெண்ணாக மாறிவிட்டீங்க.
சரி.
ஆமா.
அதனால உங்களுக்கு நான் திருமணம் செய்ய போறேன்.
ஐயோ, அட திருமணம் என்றாலே
கல்யாணம் என்றால்
கனவிலும் கண்டதில்லை, கனவிலும் கண்டதில்லை. அண்ணா நீ ஓடியா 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 ஓடியா.
என்னம்மா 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 என்னாச்சு? ஏதாச்சு?
ஐயோ ஐயோ,
ஓ அம்மா அம்மா
எனக்கு கல்யாணம் பண்ண போற, எனக்கு கல்யாணம் பண்ண போற, எனக்கு கல்யாணம் பண்ண போறமா, எனக்கு கல்யாணம் பண்ண போற.
ஏண்டி குதிரை மாதிரி ஓடுற? ஐயோ ஐயோ, ஏய் வாய் பைத்தியக்காரி.
1000 வாட்டி கேக்குறேன்.
என்ன அப்படி
ஏ தங்கா,
கல்யாணம் வேண்டும்
151.
151.
அது
அதுதான்டா
எனக்கு கல்யாணம் வேண்டும் என்று
கல்யாணம்
நான் கடல் தாண்டி குதித்தேனோ தமையனாரு.
டைம்
கல்யாணம் என்னன்னா வச்சுக்கோ, நான் அந்த கடல் தாண்டி குதிப்பேன்.
152.
கடல் தாண்டுறியா?
இடத்துலயே தான்டா.
தங்கைமார்களா அவசரப்படாதீங்க.
அண்ணா சொல்றது கேளுடா.
இப்ப என்னதான் சொல்ற விஷயத்த சொல்லு. ஆ
யாருக்கு போனா?
அண்ணா அப்படி எனக்கு கல்யாணம் பண்ண இல்லை சொல்றீங்களே,
எங்க அம்மாவுக்கு
ஆ ஆ
கல்யாணம் என்பது அது நீட்டா இருக்குமா, இல்ல சின்னதா இருக்குமா, அது கருப்பா இருக்குமா, இல்ல சிகப்பா
ஆ ஆ
கீழே காட்சி பண்றா.
இருக்குமா, இல்ல வெள்ளையா இருக்குமா,
கீழே
ஆ
அது பச்சையா இருக்குமா?
சாமியா வேண்டி திரும்ப
அந்த கல்யாணம் சொல்றீங்க, அது எந்த கடையில நான் விற்கும்?
டேய் டேய் டேய்,
நாட்டார் கடையில விற்கும்.
ஆமா மகாராஜா,
கல்யாணம் போயிட்டு வாடா. டேய் முட்டாதானா?
வேற நம்பர்
ஏய்
உங்களுக்கு தான் கொஞ்சம் கூட புத்தி இல்ல.
இருந்துச்சா?
புத்தி ஏண்டா கல்யாணம்
புத்தி இல்ல. ஆமா,
நல்லா ஓடுதா?
தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணனா கருப்பா இருக்குமா இல்ல சிவப்பருமா கேக்குறாங்களே?
கல்யாணம் பண்ணணும். ஆமா, சிவப்பா இருக்குமான்னு கேக்குறாங்க.
அப்ப கல்யாணம் கடையில வருது. அப்ப டேய் கல்யாணம் கடையில விக்குது.
ஏங்க நம்மளுக்கு என்னைக்கு புத்தி இருந்துக்குது?
ஓ
ஆமா.
ஏ அப்ப நான் புத்தி இல்லாதவனா?
ஐயோ ஐயோ அப்பா. ஏங்க நான் என்ன சொல்றேன், இவ்வளவு நாள் சின்ன சிறு பிள்ளைகளா இருந்தாங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஏய் ஆ ஆமா தெரியாது.
அதனால பிள்ளைகளை கூட்டு நல்லபடியா ஒரு ரெண்டு வார்த்தை.
ஆ ஆ கல்யாணம் எப்படி இருக்கணும்?
ஏன்னா வீடியோ தானே எடுக்கிறேன், அதனால சொன்னேன்.
ஏய் என்னம்மா?
அண்ணா அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றீங்களே, நான் உன்னே கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
ஏய் ஏடா டேய், ஏம்மா ஏம்மா அண்ணனை போயா யா பைத்தியக்காரிங்களா?
என்ன நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன், பரவாயில்ல.
அண்ணனை போயா கல்யாணம் பண்ணுவாங்க யாருன்னா? ஐயோ ஐயோ ஏய் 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 அடி பைத்தியக்காரியா புரி.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஏமா ஏமா இருமா ஏமா இப்போ ஏய் நச்சு வாங்கி பேசுடா.
இல்ல இந்த குள்ள போட்டு கல்யாணம் பண்ணி.
குள்ள போட்டா.
சரியா?
ஏய், இன்னும் பேச காட்டலடா இன்னும்.
இப்ப திருமணம்னா அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க கூடாது.
ஏய், ரெண்டு பேரும் வேஷம், நீ ஏன் மூணாவது போட்டி வேஷம் வர?
அதனால வேண்டி உங்களுக்கு தாங்க இந்த மாப்பிள்ளை ஏற்கனவே பார்த்து வச்சுக்கிறேன்.
பார்த்து வைத்து விட்டோம்.
இப்ப கல்யாணம் எப்படின்னு நான் சொல்லி கொடுத்தா ஏன்னா உலகிலே கூட மனைவி யாரு மக்களே, ஒரு அண்ணன் போயிட்டு கல்யாணம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா மக்கள் என்ன பார்த்தா கேலி பார்த்து சிரிப்பாங்க.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆஹா. கேலி கிண்டல் பண்ணுவாங்க.
அதனால அரண்மனை இருக்கக்கூடிய தாதியை அழைத்து
பாருங்க
அழைத்து ஆ
திருமணம்னா எப்படி இருக்கும் அது கருப்பரங்க செவ்வாங்க கேக்குறாங்களே.
ஆ ஓ மகாராஜா, மகாராஜா, நீ வாடி, இப்படி போட்டுருவா.
அதனால டாய் தோழிமாரே, எப்படி என்றால் என் தங்கையாக விளங்க முடியாது தேவகி தேவிக்கும் ரோகிணி தேவிக்கும் கல்யாணம்னா என்ன விஷயம்னு தெரியல.
போட்டு வருவா அவளே. தெரியல.
அதனால வேண்டி இருவருக்கும்
ரமன் முத்தர குமரி வந்துக்கிறா பேர். மகாராஜா.
அம்மா குருபாய சொல்லுமா.
ஆ குருபாய் தான். தோழிமார்
ஏய் தோழிமார்களா, அம்மா எப்படி என்றால் என் தங்கைமார்களுக்கு கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் விஷயத்தை சொல்லி கொடுமா.
ஊங்கொட்டுற. ஆமாமா. ஆ ஆமா.
எப்படியா சொல்லி கொடுக்குறீங்களா?
ஆ சொல்லி கொடுக்குறான்.
நான் ஒரு ஓரமா நிக்கிறேன்.
ஆ
ஆண்டி ஆண்டிங்க வாங்க, ஆண்டி ஆண்டிங்க வாங்க, ஆண்டி
என்னடி
ஆண்டி. ஆமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அப்படியே மாயிட்டானா? ஏய்.